To our channel. Daily நம்ம சேனல்ல வர வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, அரசியல் சுதந்திரமே ஒரு நாட்டின் மூச்சு என்று கூறியவர் யார்? அரசியல் சுதந்திரமே ஒரு நாட்டின் மூச்சு என்று கூறியவர் யார்? Option A Gokhale, option B Abraham Lincoln, option option C Alexander, option D Samuel. அரசியல் சுதந்திரமே ஒரு நாட்டின் மூச்சு என்று கூறியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கோகலே. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் சரத்துக்கள் இல்லாத குழு எது? இந்திய அரசியலமைப்பில் சரத்துக்கள் இல்லாத குழு எது? ஆப்ஷன் ஏ நிதிநிலை குழு, ஆப்ஷன் பி திட்டக்குழு, ஆப்ஷன் சி தேர்தல் குழு, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி அரசவை குழு. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி திட்டக்குழு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, நாட்டு மக்கள் அனைவருக்கும் பேச்சுரிமையை கொடுக்கும் பிரிவு எது? நாட்டு மக்கள் அனைவருக்கும் பேச்சுரிமையை கொடுக்கும் பிரிவு எது? ஆப்ஷன் ஏ பிரிவு பத்தொன்பது, ஆப்ஷன் பி பிரிவு பதினெட்டு, ஆப்ஷன் சி பிரிவு இருபது, ஆப்ஷன் டி பிரிவு பதினேழு. நாட்டு மக்கள் அனைவருக்கும் பேச்சுரிமையை கொடுக்கும் பிரிவு எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ பிரிவு பத்தொன்பது. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, ராஜ்யசபாவில் தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ இருநூற்றி முப்பது உறுப்பினர்கள், ஆப்ஷன் பி இருநூற்றி முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள், ஆப்ஷன் சி இருநூற்றி முப்பத்தி ஏழு உறுப்பினர்கள், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி இருநூற்றி முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள். ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான பதில் இருநூற்றி முப்பது. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, எந்த அடிப்படையில் ஜாதி பிரிவுகள் அமைக்கப்பட்டது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். எந்த அடிப்படையில் ஜாதி பிரிவுகள் அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ தொழில், ஆப்ஷன் பி மொழி, ஆப்ஷன் சி இனம், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி மதம். எந்த அடிப்படையில் ஜாதி பிரிவுகள் அமைக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ தொழில். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. இந்திய குடிமகனுக்கு அரசியலமைப்பு பரிகாரம் காணும் உரிமை எந்த விதியின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது? இந்திய குடிமகனுக்கு அரசியலமைப்பு பரிகாரம் காணும் உரிமை எந்த விதியின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ முப்பத்தி இரண்டு, ஆப்ஷன் பி முப்பது, ஆப்ஷன் சி முப்பத்தி ஆறு, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி முப்பத்தி எட்டு. இந்திய குடிமகனுக்கு அரசியலமைப்பு பரிகாரம் காணும் உரிமை எந்த விதியின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ முப்பத்தி இரண்டு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. அரசியல் அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அரசியல் அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Plato, option B Cicero, option C Aristotle, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி சாக்ரடீஸ். அரசியல் அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அரிஸ்டாட்டில். அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. கீழ்கண்டவற்றுள் எது பன்மை செயற்குழுவிற்கு சிறந்த உதாரணம்? கீழ்கண்டவற்றில் எந்த நாடு பன்மை செயற்குழுவிற்கு சிறந்த உதாரணம்? Option A Switzerland, option B America, option C India, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி இங்கிலாந்து. கீழ்கண்டவற்றுள் எது பன்மை செயற்குழுவிற்கு சிறந்த உதாரணம்? சரியான பதில் சுவிட்சர்லாந்து.